Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க பேங்க்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான், மிஸ் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வந்து ரிசர்வ் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது நல்ல திட்டமா இல்ல நம்மளுக்கு ஆப் வைக்கிற திட்டமா அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோவை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு பேங்க்ல நகை வைக்கிறோம். எதுக்காக வைக்கிறோம்? ஆக்சுவலா மத்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப எக்ஸாம்பிள் அடகு கடைக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பா 2 ரூபா வட்டி இல்ல 3 ரூபா வட்டி குறைஞ்சது கண்டிப்பா இருக்கும். இல்ல அப்படின்னாக்கா முத்தூட் பைனான்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போகும்போது நம்மளுக்கு வட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடகு வைக்கிறதுக்கு அந்த சார்ஜஸ்ல இருந்து எல்லாமே இன்க்ரீஸ். ஆனா பேங்க்குக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு எல்லாமே வந்து குறைவா இருக்கும் அப்படின்னு தான் நடுத்தர மக்களும் சரி, அதே மாதிரி வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களும் சரி, எல்லாருமே வந்து பேங்க்ல போயிட்டு ஒரு சவரன் இருந்தாலும் சரி, 2 பவுன் இருந்தாலும் சரி, 10 பவுன் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏற்ப வந்து பாத்தீங்கன்னா தேவைகளுக்கு ஏற்ப எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. இப்ப அதுக்கே ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முன்ன இப்ப எக்ஸாம்பிள் வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வச்சிருக்கீங்க ஒரு 5 பவுன் நகை அப்படின்னா, நீங்க இன்ட்ரெஸ்ட மட்டும் 80 பைசா 85 காசு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கும் குள்ளதான் வந்து இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்க கால்குலேட் பண்ணும்போது 8000 ரூபாய் கிட்ட உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு வரும். அந்த மாதிரி நீங்க இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணிட்டு ஆச்சரி கூலின்னு சொல்லுவாங்க, அந்த அடகு வைப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு கூலி அப்படின்னுவாங்க. அது மாறும், 700 750 பேங்க்குக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். அந்த மாதிரி வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டும் நம்ம கட்டிட்டு அந்த நகை என்ன பண்ணுவோம், ரெனிவல் பண்ணுவோம். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன ரூல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ரிசர்வ் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாம்பிள் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு நகை வச்சிருக்கீங்க அப்படின்னா 1 லட்சம் பிளஸ் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே நீங்க கட்டிட்டு, அதுவும் இன்னைக்கே நீங்க வைக்க முடியாது, மறுநாளைக்கு தான் அந்த நகையை நீங்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க நீங்களே வந்து பாத்தீங்கன்னா. ஏன்னா இதுல பாதிக்கப்பட போறது வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களும் தாங்க. ஏன் சொல்றேன்னா நிறைய பேர் வந்து வச்ச நகையை மீட்கவே முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு புண்ணியத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நகை சரி ரெனிவல் ஆச்சு பண்ணிட்டு நம்ம நகையை வந்து பாத்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கோம். நிறைய பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ இப்போ ஒரு தொழில் தொடங்குறாங்க, அதுக்காக நகை இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சுட்டு அதை மீட்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. சரி போட்ட நகையை நம்ம பத்திரமா காப்பாத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் இன்ட்ரெஸ்ட மட்டும் பே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அதுக்குமே பெரிய ஆபத்து அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் சொல்றேன்னா இது வந்து மத்த அதர் பைனான்சியல்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா அவங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப எக்ஸாம்பிள் வந்து இப்ப ஒரு 1 லட்ச ரூபாய் அப்படின்னு வைங்களேன். 1 லட்ச ரூபாய் நீங்க வெளியே இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்குறீங்க. ஒரு 2 ரூபாய் இன்ட்ரெஸ்ட், ஒரு 3 ரூபாய் இன்ட்ரெஸ்ட், 5 வட்டிக்கெல்லாம் கூட இப்ப வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப இமிடியேட்டா வேணும், இப்ப நகை நீங்க ரெனிவல் பண்ண போனீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு 10,000 ரூபாவோ 8,000 ரூபாவோ திரட்டி எடுத்துட்டு போய் பேங்க்குக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருக்கும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இல்லைங்க, நீங்க ஃபுல் அமௌண்ட் பே பண்ணிட்டு தான் இந்த நகையை ரெனிவல் பண்ண முடியும் அப்படின்னா இப்ப பக்கத்துல அக்கத்துல கடன் வாங்கும் போது என்ன ஆகும், அந்த கடன் வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இப்ப கடன் வாங்குறோம், நகையை ரெனிவல் பண்றோம், திரும்ப அந்த காசை எடுத்துட்டு வரோம். கண்டிப்பா நம்மளுக்கு தேவைகள் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கு. சரி, நம்ம இன்ட்ரெஸ்டே கட்டிப்போம், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்பவும் அதுவும் ஒரு கடனா தான் நம்மளுக்கு வந்து அமைய போகுது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் சைட்ல இதை எப்படி எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, எங்களுக்கு இது ஒரு பெரிய வேலை சுமையா தாங்க இருக்கு. ஏன்னா அவங்க காசே ஃபுல் காசே கட்டாம அவங்க கட்டிட்டாங்க அப்படின்றத அந்த கணக்கு வழக்க எங்களால சரியா டேலி பண்ண முடியல. பேங்க்ல இருக்கிற ஊழியர்கள் சொல்றாங்க இத பத்தி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதெல்லாம் கால்குலேட் பண்ணி போடுறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த இயர் எண்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டிங் வருவாங்க இல்லைங்களா, அப்பெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒவ்வொன்றுத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி போடுறதுக்கு அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களுக்கும் சரி, நடுத்தர மக்களுக்கும் சரி, உண்மையாவே ரொம்ப ஒரு என்ன சொல்றது மன அழுத்தத்துல கூட போய் முடிஞ்சிருக்கும்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து 10 லட்சம் 20 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் நகைய வச்சிருக்காங்க. ஏன்னா சரி எப்படியாவது நம்ம மீட்டுப்போம் அப்படின்ற ஒரே ஒரு கனவுலதான் இப்ப ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா திடீர்னு ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சறுக்கல் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு 1 லட்சம்னா கூட எப்படியாவது கொஞ்சம் புரட்டி எடுத்துடலாம். ஆனா 10 லட்சம் 5 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் நகை வச்சிருக்கிறவங்கள கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுவும் திடீர்னு இப்ப எக்ஸாம்பிள் வந்து இப்ப ஏப்ரல்ல மீட்க போறாங்க, இல்ல இந்த மார்ச்லயே மீட்க போறாங்க, அதான் அந்த ரெனிவல் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும் அந்த ஷாக் அப்படின்றத பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.